அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. ஏழு தலைமுறைகளுக்கும் அழியாத செல்வத்தை பெறுவதற்கான ரகசியத்தை உள்ளடக்கிய மூன்று விக்கிரகங்களின் கதையோடு சேர்த்து லட்சம் பொன் மதிப்புள்ள மூன்று அறிவுரைகளின் கதையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சுவையும் சுவாரஸ்யமும் நிறைந்த கதையை கேட்கலாம் வாங்க. அந்த நாட்டோட அரசர் தன்னோட மனைவி கிட்ட கடும் கோபத்தோட பேசிட்டு இருக்காரு. உன்னோட மகனுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க, அவனுக்கு யாரை பார்த்தாலும் இலகிய மனமா தோணுது, அதனால கொடுத்து உதவிட்டு இருக்கிறதையெல்லாம் இழந்துட்டு வந்துடுறான். அவனுக்கு புத்திமதி சொல்லி திருத்துறதை விட்டுட்டு செல்லம் கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு திட்டிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல சரியா அவரோட மகன் அங்க வந்து சேர அதே கோபத்தோடு அவன்கிட்டையும் ஒன்று சொல்றாரு. உனக்கு உலக அனுபவமே இல்லை, அதனால தான் இப்படி நடந்துக்கிற. அதனால முதல்ல நம்ம நாடு நகரத்தை எல்லாம் ஒரு குதிரை ஏறி சுற்றி பார்த்துட்டு என்ன அனுபவத்தை பெற்றுக்கிட்டு வர அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. அந்த மகனும் குதிரை ஏறி நாடு நகரங்களை எல்லாம் சுற்றி பார்க்க கிளம்பிட்டான். அப்படி அவன் சுத்தி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு குடிசை வீட்டுக்கிட்ட வரான். அந்த குடிசை வீட்டுல இரண்டு பேர் பேசுறது அவனுக்கு கேக்குது. அது கணவனும் மனைவியும். அந்த கணவன் ரொம்ப ஏழ்மையில இருக்கிறதுனால விற்க கூட எந்த பொருளும் இல்லாத காரணத்தினால மூன்று அறிவுரைகளை தன்னோட மனைவி கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் விற்று பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத கேட்கிறான். அதுக்கு அவரோட மனைவி, இந்த காலகட்டத்தில் யாராவது அறிவுரைகளை விலை கொடுத்து வாங்குபவர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு அவளோட கணவன் நிச்சயமா வாங்குவாங்க, அவ்வளவு விலை மதிப்பானது இந்த அறிவுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதையெல்லாம் கேட்ட உடனே அந்த அரசகுமாரனுக்கு அவங்க ரெண்டு பேர் மேலையும் கருணை பிறக்குது. பாவம், அவங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அந்த நேரத்துல தான் அந்த கணவன் இன்னொரு விஷயத்த தன்னோட மனைவி கிட்ட அழுத்தமா சொல்றாரு. இந்த மூன்று அறிவுரைகளையும் ஒரு லட்சம் பொண்ணுக்கு குறையாமல் நீ விற்கணும் அப்படின்னு சொல்றதை கேட்டு நம்பிக்கையே இல்லாத அந்த மனைவி மூன்று அறிவுரைகளையும் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வரா. வெளியே வந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த அரசகுமாரன் அந்த பெண்ணை போய் சந்திக்கிறான். அந்த பெண்கிட்ட இங்க யாராவது அறிவுரைகளை விற்பவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு அவனே கேட்க அந்த பெண்ணுக்கோ ஆச்சரியம். ஆமா, என்கிட்ட மூன்று விலை மதிக்க முடியாத அறிவுரைகள் இருக்கு, ஆனா லட்சம் பொண்ணுக்கு கீழே யாருக்கும் கொடுக்கறதில்ல அப்படின்னு கராரா பேசுறா. அதை கேட்ட உடனே புன்சிரிப்போடு அந்த அரசகுமாரன் இறங்கி தன்னுடைய வைர மோதிரத்தை கலட்டுறான். அதை அந்த பெண்கிட்ட கொடுத்து, இது லட்சம் பொண்ணுக்கு மேல மதிப்பானது, இதை வச்சுக்கிட்டு அந்த மூன்று அறிவுரைகளையும் எனக்கு கொடுங்க அப்படிங்கிறான். அந்த பெண்ணும் அந்த மூன்று அறிவுரைகளை அவன்கிட்ட கொடுத்துட்டு அந்த வைர மோதிரத்தை வாங்கிக்கிட்டு மகிழ்வா கிளம்பி போறான். இப்போ அந்த மூன்று அறிவுரைகளோட தன்னோட அப்பா கிட்ட போய் சேர்றான் அந்த அரசகுமாரன். அவருக்கோ கோபம் இன்னும் தலைக்கேறிடுச்சு. யாராவது லட்சம் பொன் கொடுத்து வெறும் அறிவுரைகளை வாங்கிட்டு வருவாங்களா? உனக்கு எவ்வளவு பட்டாலும் புத்தியே வராது, நீ என்னுடைய மகனே கிடையாது அப்படின்னு அந்த அரண்மனையை விட்டே துரத்தி அடிக்கிறாரு.
அதனால சோர்ந்து போன அந்த அரசகுமாரன் குதிரை ஏறி மீண்டும் கண்காணாத தூரத்துக்கு போய்கிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த அறிவுரைகளை வாசிச்சு பார்க்கிறான். முதல் அறிவுரை என்ன தெரியுமா போட்டிருந்துச்சு? நீ படுத்துறங்கும் இடத்தில் கவனம் தேவை. முன்பின் தெரியாத இடத்துல தூங்கும்போது பயங்கர கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா திரும்பி நீ எழுந்திருக்க முடியாமல் கூட போயிடலாம் அப்படின்னு இருந்துச்சு. இரண்டாவது அறிவுரையில என்ன தெரியுமா இருந்துச்சு? நீ பணக்காரர் வீட்டுக்கு செல்லும் போது பணக்காரனை போல சென்றால்தான் மரியாதை, ஏழையாக போனா துரத்தி அடிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. மூன்றாவது அறிவுரையில உனக்கு மிக கடினமா ஆபத்தான காலங்கள் வரும்போது ரொம்ப தைரியத்தோட மன உறுதியோட செயல்படணும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. இந்த மூன்று அறிவுரைகளையும் மனதில் வாங்கிக்கிட்டு அவன் போயிட்டு இருக்கான். ரொம்ப களைச்சு போறான். அப்ப அங்க ஒரு சத்திரம் இருக்கு. அந்த சத்திரத்து முதலாளி கிட்ட போய் எனக்கு ஒரு அறை வேணும்னு கேட்குறான். அப்போ அந்த முதலாளி அவனை உற்று பார்க்கிறாரு. அவனுடைய கோலத்தை பார்த்து அவனுக்கு ஒரு நல்ல நேர்த்தியான அறையை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இரவு அந்த அறையில படுக்கும்போது அந்த அறிவுரைகள்ல முதலாவது ஞாபகத்துக்கு வருது. முன்பின் தெரியாத இடத்துல தூங்கும்போது கவனம் தேவைன்னு சொன்னனால அவன் விழித்தபடியே படுத்திருக்கான். இரவு நேரம் ஆக ஆக அங்க வேற ஒரு சப்தம் கேக்குது. அந்த அறை கதவு மெல்ல திறக்கப்படுது. அவன் கூர்மையா கவனிச்சிட்டு இருந்தான். அந்த சத்திரத்து முதலாளி இவனை உற்று பார்த்த போதே முடிவு பண்ணியிருந்தாரு, இவன் பெரிய ஆளு, இவன் கிட்ட இருக்கிற நகைகளை எல்லாம் கொள்ளையடிச்சிடலான்னு. அதனால கத்தியோட உள்ள நுழைஞ்ச உடனே அந்த இளவரசன் வேகமா எழுந்து அந்த முதலாளியை கையும் களவுமா பிடிச்சிடுறான். அப்ப அந்த முதலாளி அவன் காலில் விழுந்து அழறாரு. நான் தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்றதை கேட்டு அந்த இளவரசனும் இலகிய மனம் படைத்தவன். அதனால அந்த சத்திரத்து முதலாளியை மன்னிச்சுட்டு அங்கிருந்து குதிரை ஏறி கிளம்பி போறான். வெகு தூரம் பயணப்பட்டு தன்னுடைய மாமன் நாட்டுக்கு போய் சேர்றான். அப்ப அவன் களைச்சு போய் இருக்கான். அவனுடைய உடைகள் எல்லாம் களைந்து போய் தலையெல்லாம் களைஞ்சு பார்க்க ஒரு சாதாரண மனிதன் போல காட்சி தரான். அவனுடைய நகைகள் எல்லாம் ஒரு பெட்டியில பத்திரப்படுத்தி வச்சிருந்தான். ஏன்னா இதற்காக கொள்ளையர்கள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி ஒரு கோலத்துல அந்த நாட்டுக்கு போனான். அப்போ அரசவையில போய் அந்த அரசனை மாமான்னு கூப்பிட அவரோ இவனை கண்டு கொள்ளவே இல்லை. இவன் யாரோ ஒரு பிச்சைக்காரன், இவனை வெளியில தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. காவலாளிகளும் இவனை பிடிச்சு வெளியில தள்ளிட்டாங்க. அப்பதான் இரண்டாவது உபதேசம் அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதாவது பணக்காரர் வீடுகளுக்கு போகும்போது அவர்களுக்கு தகுந்த உடையில போனாதான் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்ற உபதேசத்தை அவன் ஞாபகப்படுத்தி பார்க்கறான். உடனடியா தன்னுடைய உடைகளை எல்லாம் மாற்றிக்கிட்டு நகைகளை எல்லாம் போட்டுக்கிட்டு இப்ப கம்பீரமா அரசவைக்குள்ள போறான். இப்போ அரசருக்கு தன்னுடைய மருமகனை நல்லாவே அடையாளம் தெரியுது. அவனை வரவேற்று உபசரிக்கிறாரு. அந்த அறிவுரையில சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறமா அந்த நாட்டில இருந்து விடை பெற்றுக்கிட்டு வேறொரு நாட்டுக்கு கிளம்பி பயணம் போறான். அப்படி போகும்போது அங்க ஒரு மனிதன் பயங்கரமா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தான். எதுக்காக அழறீங்க அப்படின்னு கேட்க, இன்னைக்கு என்னுடைய மகனுக்கும் அரசகுமாரிக்கும் திருமணம், அதனால தான் அழறேன் அப்படின்னு சொல்றாரு. இவனுக்கும் ஆச்சரியமா இருக்கு, அரசகுமாரியை தானே திருமணம் பண்ணிக்க போறாரு, எதுக்காக அழறீங்க அப்படிங்கிறான். அப்பதான் அவர் கதையை சொல்றாரு. அரசகுமாரிய யார் திருமணம் பண்ணாலும் அன்னைக்கு இரவே மர்மமா இறந்து போயிடுறாங்க. அப்படிதான் இன்னைக்கு என்னுடைய மகனுடைய முறையும் வந்திருக்கு. இதிலிருந்து என் மகனை எப்படியாவது காப்பாற்றணுமேனு தான் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. என்னது, அரசகுமாரியை திருமணம் பண்றவங்க மர்மமா இறந்து போறாங்களா அப்படின்னு யோசிக்கிறான். அப்பதான் மூன்றாவது அறிவுரை ஞாபகத்துக்கு வருது. கடினமும் ஆபத்தும் நிறைந்த விஷயங்கள்ல சாமர்த்தியமாகவும் திறமையாகவும் தைரியத்துடனும் செயல்படணும் அப்படிங்கிற அறிவுரை தான் அது. அதனால நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அந்த அரசகுமாரியை திருமணம் பண்ணிக்கிறேன்னு அந்த அரசகுமாரியை இவனே திருமணம் பண்ணிக்கிறான். அன்று இரவு தனியறையில இளவரசியுடன் இருக்கிறான். இளவரசி தூங்கிடுறாங்க. இவன் விழித்தபடியே காத்திருக்கான். ஏதாவது ஆபத்து வருமானு காத்துட்டு இருக்கும்போது தான் அங்க ஒரு வித்தியாசமான நாகப்பாம்பு கட்டிலில் ஏறிக்கிட்டு இருக்கு. அதுதான் காரணம் அப்படிங்கிறது அவனுக்கு புரிஞ்சிருது. கட்டிலுக்கு அடியில தான் ரொம்ப காலமா அந்த நாகம் இருந்திருக்கு, யார் கண்ணுக்கும் தெரியாம. உடனடியாக தன்னுடைய உடைவாளை எடுத்து அந்த நாகத்தோட தலையை சீவி எறியறான். அதுக்கப்புறம் மறுநாள் அரசர் ஆச்சரியமடைகிறாரு. மணமகன் உயிரோடு இருக்கிறத பார்த்து அந்த நாட்டையும் தன்னோட மகளையும் அவருக்கே உரிமை அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த அரசகுமாரன் அந்த நாட்டுக்கும் அரசனாகி குதிரை மீது ஏறி கம்பீரமா தன்னோட மனைவியோட தன்னோட தந்தை நாட்டுக்கு போறான். தந்தைக்கோ ஆச்சரியம், எப்படி இது சாத்தியம் அப்படின்னு கேட்டாரு. நான் ஒரு லட்சம் பொன் கொடுத்து மூன்று அறிவுரைகளை வாங்கினேன்ல, அதனால தான் என்னுடைய தலையும் தப்பிச்சு நான் இங்க வந்து இளவரசியையும் கைப்பிடிச்சேன் அப்படின்னு சொல்றான். இப்போ அரசர் மனமகிழ்ந்து போறாரு. அதனால அறிவுரையை கேட்கறதுல தவறுன்னு இல்லை அப்படிங்கிறத அரசர் நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. அடுத்தது மூன்று விக்கிரகங்களின் கதையை கேட்போம். ஒரு குரு கிட்ட இரண்டு சீடர்கள் இருந்தாங்க. அந்த இரண்டு பேருமே நல்லவர்கள் கிடையாது. அந்த குரு கிட்ட இருந்து ஏதாவது ஆதாயம் கிடைக்கிற மாதிரி விஷயம் கிடைக்காதா அப்படின்னு காத்து கிடந்தாங்க. அப்பதான் அந்த குரு மூன்று விக்கிரகங்களோட ரகசியத்தை சொன்னாரு. மூன்று விக்கிரகங்கள் தூரத்தில் இருக்கிற ஒரு காட்டு மலையில இருக்கு. அந்த மலை மேல போறதுக்கு பாதையெல்லாம் கிடையாது. அப்படி அந்த மூன்று விக்கிரகங்களை நாம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா உலகத்துல எல்லாவற்றையும் அடைந்ததற்கு சமம் அப்படின்னு சொன்னாரு. அதை பற்றிய ஓலைச்சுவடிகள் என்கிட்ட இருக்குன்னு சொல்ல அந்த இரண்டு பேரும் இத்தனை நாளா இதற்காக தானே காத்திருந்தாங்க. அதனால அந்த குருவை அங்கேயே கட்டி போட்டுட்டு அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்துக்கிட்டு கிளம்பி வர்றாங்க. அப்படி அந்த ஓலைச்சுவடியை எடுத்துக்கிட்டு புறப்பட்டவங்க ஒரு புத்திசாலியான ஆளை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவனை வைத்து தான் மற்ற வேலைகளை முடிக்கணும் அப்படிங்கிற யோசனை தான். அப்பதான் ஒரு நகரத்துல மிக புத்திசாலியான ஒரு மனிதன் இருக்கிறான் அப்படின்னு கேள்விப்பட்டு அவனோட வீட்டுக்கு போறாங்க. போனவங்க கத்தி முனையில அவனோட தந்தையை வைத்து மிரட்டி, நீ எனக்கு உதவி செஞ்சே ஆகணும், இந்த ஓலைச்சுவடியில் இருக்கிற இடத்திற்கு நீ போய் அங்கிருக்கிற மூன்று விக்கிரகங்களின் ரகசியங்களை எங்களுக்கு கொண்டு வந்து தரணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதை கேட்டதும் அவன் தன் தந்தைக்காக இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு அந்த ஓலைச்சுவடிகளை வாங்கிக்கிறான். அந்த ஓலைச்சுவடிகளை கூர்ந்து கவனிச்சு பார்க்கறான். அதில் இருக்கிற விஷயங்களை மனசுல வாங்கிக்கிறான். அதாவது மிகப்பெரிய தூரத்தில் இருக்கிற ஒரு மலைக்கு போகணும். அந்த மலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நாட்டை கடக்கணும். அந்த நாட்டில் இருக்கிற அரசரின் உதவி இல்லாமல் அந்த மலையில ஏறவே முடியாது. அந்த மலைக்கு போறதுக்கு பாதைகள் கிடையாது. அதனால அந்த பெரும் அரசர்கிட்ட இருக்கிற படைகளின் உதவியோடு பாதை அமைத்து தான் மலைக்கு மேலே போகணும். அப்படி அந்த மலைக்கு மேலே போனாலும் அவ்வளவு எளிதாக அந்த விக்கிரகங்களை அடைஞ்சிட முடியாது. அங்க ஒரு சித்தர் காவல் இருக்காரு. அவர் பார்க்க சித்த பிரமை பிடிச்ச ஒரு மாதிரி இருப்பாரு. அவர் வாயிலிருந்து எந்நேரமும் சில மந்திரங்கள் உதிர்ந்துகிட்டே இருக்கும். அதை வைத்து அந்த விக்கிரகங்களை திறக்கும் திறவுகோலை எடுக்கணும். அதுக்கப்புறமா தான் அந்த விக்கிரகங்களில் என்ன ரகசியம் இருக்குதுன்னே தெரியும் அப்படிங்கிறதையெல்லாம் படித்து பார்த்து இது எவ்வளவு பெரிய காரியம், இதை நம்மளால முடிக்க முடியுமான்னு ஒரு கணம் யோசிக்கிறான். திரும்பி தன்னுடைய தந்தையை பார்க்குறான். தன்னுடைய தந்தைக்காக எதையும் செய்யணும் அப்படின்னு தன்னுடைய நண்பனை தன்னோட கூட்டிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கான். தூர தேசத்தில் இருக்கிற அந்த அரசரின் அரண்மனைக்கு பக்கமாக போன உடனே தன்னுடைய நண்பன் காதுல ஒரு ரகசியத்தை சொல்றான். இந்த மாதிரி போய் அந்த அரசர்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றான். உடனே அவனோட நண்பன் ஒரு துறவி மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு அரசனை போய் சந்திச்சு அவரோட மகளை பற்றி பேசுறான். அவருக்கு திருமண வயதை நெருங்கிக்கிட்டு இருந்த ஒரு அழகிய மகள் இருந்தா அவளை பற்றி பேச்சு கொடுக்கறான் இந்த துறவி வேடத்தில் இருந்த நண்பன். உங்கள் மகளுக்கு ஒரு நல்ல வரன் இருக்கு. உங்கள் நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆற்றை கடந்து போனா அந்த அரசனுடைய அரண்மனை இருக்கு. அவர் மிக பேர் பெற்றவர் அப்படின்னு சொல்றதை கேட்டு அந்த அரசனுக்கு ஆச்சரியம். அப்படிப்பட்ட ஒரு அரசனை பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு ஆச்சரியமடைகிறாரு. அவருடைய படைபலம் பயங்கரமானது அப்படின்னு அந்த துறவி சொல்றாரு. அதை கேட்ட உடனே அரசன், சரி அப்படின்னா அந்த அரசனை பெண் கேட்டு என்னோட நாட்டுக்கு வர சொல்லுங்க படைபலத்தோட அப்படின்னு சொல்றாரு. நடந்த விவரங்களை எல்லாம் அந்த புத்திசாலி நண்பன் கிட்ட துறவி வேடத்துல இருந்த நண்பன் சொல்ல உடனடியா இவங்க ஒரு யோசனை பண்றாங்க. வேகமா போய் கடைகள்ல தலைக்கவசத்தையும் கேடயங்களையும் நிறைய வாங்கிட்டு வந்து அந்த ஆற்றுல வீசி எறிகிறாங்க. உடனடியா தன்னுடைய துறவி நண்பன் கிட்ட சொல்லி அரசரை உடனடியா இங்க கூட்டிட்டு வா அப்படிங்கிறான். அரசரை உடனடியா அந்த துறவி நண்பன் கூட்டிட்டு வந்து, என்னோட நாட்டு அரசர் இந்த ஆற்றை கடக்கும்போது ஆற்றுல வீரர்கள் எல்லாம் அடிச்சு செல்லப்பட்டுட்டாங்க, அதனாலதான் தலைக்கவசங்களும் கேடயங்களும் மிதக்குது அப்படின்னு துறவி காட்டுறாரு. அதை பார்த்த அரசன் பரிதாபப்படுறாரு. என்ன பார்க்க வந்த அரசருக்கா இந்த நிலைமை, அரசர் எங்க அப்படின்னு கேட்க, அரசர் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் ஆற்றில் அடிச்சுட்டு போயிருச்சு, அதனால அவர் மறைவிடத்துல இருக்கிறாரு, ஒரு நல்ல விலையுயர்ந்த ஆடையை தந்தீங்கன்னா அவர் அணிஞ்சுக்கிட்டு வந்துருவாரு அப்படின்னு அந்த துறவி சொல்றதை கேட்ட அரசர் விலையுயர்ந்த அரச ஆடையையும் ஆபரணங்களையும் கொடுத்தனுப்ப அதை அணிஞ்சுக்கிட்டு அந்த புத்திசாலி நண்பன் அரசர் முன்னாடி வந்து நிற்கிறான். அவன் தோற்றமும் பார்க்க பெரிய அரசனை போல இருக்கு. அணிஞ்சிருக்கிற ஆடை பாதி, அவனுடைய புத்திசாலித்தனம் பாதி, அதனால பார்க்க அரசகுமாரன் மாதிரியே தெரிகிறான். அதனால அரசர் அவனை மிகப்பெரிய அரசனாவே நம்புறாரு. இருந்தாலும் அவர் மனசுல ஒரு சிறு சந்தேகம். அவருடைய அரண்மனையை மட்டும் நான் பார்த்துட்டேன்னா போதும், என்னோட பெண்ணை நிச்சயமா திருமணம் பண்ணி தந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி வாங்க அப்படின்னு சொல்லி இந்த அரண்மனையிலிருந்து போர் வீரர்கள், அரசன் எல்லாவற்றையும் கூட்டிக்கிட்டு ஆற்றை கடந்திருக்கிற ஒரு அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போறாங்க. அந்த அரண்மனை ஒரு மிகப்பெரிய செல்வந்தருடையது. அந்த செல்வந்தர் அந்த அரண்மனையில சுகபோகமா வாழ்ந்துட்டு இருந்தாரு. இதை ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருந்தான் இந்த புத்திசாலி. அதனால அரசருடைய படைகளையும் அரசரையும் அரண்மனைக்கு வெளியில நிறுத்தி வச்சுட்டு அரண்மனைக்குள்ள போறான். அங்க இருக்கிற செல்வந்தர்கிட்ட, நீ என்ன தவறு செஞ்சையோ தெரியாது, எங்க நாட்டு அரசர் படைகளோட வெளியில காத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றதை கேட்டு அந்த செல்வந்தர் பயந்து போறாரு. சரி, என்னை தப்பு வைக்க ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க பின்பக்கமா யாருக்கும் தெரியாம இந்த அரண்மனையை விட்டு ஓடிட்டீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றான். அவன் பேச்சை நம்பின அந்த முட்டாள் செல்வந்தரும் அந்த அரண்மனையை விட்டு தப்பிச்சு ஓடிடுறாரு. அதுக்கப்புறமா வெளியில வந்து அரசரை உள்ள வர சொல்லி கூப்பிடுறான். உள்ள வந்து பார்த்த அரசர் அந்த மிகப்பெரிய அரண்மனையை பார்த்து ஆச்சரியப்பட்டு போறாரு. அதுக்கப்புறம் இவர் உண்மையான அரசன் தான் அப்படிங்கிறதையும் நம்பிடுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட பெண்ணை திருமணமும் பண்ணித்தராரு அந்த புத்திசாலிக்கு. இப்போ அந்த புத்திசாலி அந்த நாட்டு அரசருடைய மகளை திருமணம் பண்ணி அந்த நாட்டோட படைபலம் முழுக்க தனக்குரியதாக்கிட்டான். இவனோட படைகள் எல்லாம் ஆற்றில் அடிச்சு போயிருச்சு அப்படின்னு பொய்யா ஒரு வதந்தியையும் கிளப்பி விட்டுட்டான். இப்ப அந்த அரசருடைய படைகளை வைத்து அந்த மலையை செட் பண்ணிடணும். அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த மலைக்கு போற பாதையை அமைச்சிட்டான். அதுக்கப்புறம் யானை, குதிரைகள் எல்லாவற்றிலும் வீரர்களையும் உணவு பண்டங்களையும் ஏத்திக்கிட்டு அந்த மலை மேலே ஏற ஆரம்பிக்கிறான். அப்படி அந்த பாதை வழியாக யானை, குதிரை எல்லாவற்றையும் கூட்டிக்கிட்டு உணவு பண்டங்களை ஏத்திக்கிட்டு நெடுநாள் பயணம் செய்கிறான். வீரர்களும் துணைக்கு வந்தாங்க. அப்படி அவன் மலை உச்சியை அடைஞ்ச போது அவன் போய் அந்த மூன்று விக்கிரகங்களையும் பார்க்கறான். மூன்று விக்கிரகங்களுக்கு இடையில ஒரு சாவித்வாரம் இருந்துச்சு. அந்த மூன்றையும் இணைக்கிற மாதிரியான சாவித்வாரம். அதுக்குள்ளார அந்த சாவியை போட்டா மட்டும்தான் அந்த மூன்று விக்கிரகங்களையும் திறந்து ரகசியங்களை பார்க்க முடியும். அங்க ஒரு சித்தர் தன்னை பேசிக்கிட்டு இருந்தாரு. கண்ணா பின்னான்னு உளறி கொட்டிக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட போய் மூன்று விக்கிரகங்களை திறப்பதற்கு திறவுகோல் எங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த சித்தர் வாயிலிருந்து ஒரு வாக்கியம் வந்துச்சு. அது அவனுக்கு புரியவே இல்லை. அவர் ஏதோ உளறாருன்னு தான் முதல்ல நினைச்சான். அப்புறம் திரும்பவும் கவனிக்க ஆரம்பிச்சான். ராவணனின் கடைசி தலை மண்டபத்தை தாங்கி நிற்பது, வேதத்தின் வேறொரு பெயர், ராமன் கையில் இருப்பது அப்படின்னு திரும்ப திரும்ப இதே வாக்கியங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாரு அந்த சித்தர். ராவணனின் கடைசி தலை, முதல்ல அதை யோசிச்சு பார்க்கறான். அது பத்தாவது தலை. அடுத்தது மண்டபத்தை தாங்கி நிற்கிறது என்னது? தூண். அப்போ பத்தாவது தூண் அப்படின்னு சொல்லி பத்தாவது தூண் பக்கத்துல போய் நிற்கிறான். வேதத்தின் இன்னொரு பெயர் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது அவன் ஏற்கனவே படிச்சு வச்சிருந்த வேதங்களை பற்றி யோசிச்சு பார்க்கறான். வேதத்தின் இன்னொரு பொருள் மறைன்னு கூட சொல்லுவாங்களே அப்படின்னு மறை அப்படின்னு மனசுல வச்சுக்கிறான். ராமனின் கையில் இருப்பது வில், மறைவில், பத்தாவது தூணின் மறைவில் இருக்கு அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கறான். அங்கேயே அந்த சாவி இருக்கு. அந்த சாவியை எடுத்து போய் அந்த விக்கிரகங்களின் சாவி துவாரத்துல விடுறான். அதுக்கப்புறமா அந்த விக்கிரகங்கள் மூன்றையும் திறக்க முடியுது.
அந்த மூன்றிலும் மூன்று வாசகங்கள் இருந்தது. முதல் விக்கிரகத்தில் என்ன தெரியுமா எழுதி இருந்துச்சு? இந்த உலகத்தில் ஏழு தலைமுறைகளுக்கும் அழியாத செல்வம் இதில் இருக்கு அப்படின்னு போட்டிருந்துச்சு. அடுத்தது இந்த உலகத்தையே இதை வைத்து ஆளலாம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. அடுத்தது எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அவர்களை வீழ்த்தும் வாள் இங்க இருக்கு அப்படின்னு போட்டிருந்துச்சு. இந்த மூன்று வாசகங்களையும் படிச்சுட்டு அந்த மூன்று விக்கிரகங்களையும் திறந்து பார்க்கும்போது முதல் விக்கிரகத்துல ஏழு தலைமுறைக்கும் அழியாத செல்வம் அப்படின்னு ஒரு நவரத்தின கட்டி இருந்துச்சு. அதை எடுத்து வச்சுக்கிட்டான். இரண்டாவது விக்கிரகத்துல உலகத்தை எப்போதும் ஆளும் கிரீடம் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தாலான கிரீடம் இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டான். மூன்றாவதுல எதிரிகளை வீழ்த்தும் சூரிய வாள் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வாள் இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டான். இந்த மூன்று பொக்கிஷங்களையும் எடுத்துக்கிட்டு அவன் நேரா அந்த படைகளோடு கிளம்பி தன்னுடைய வீடு இருக்கிற இடத்துக்கு போனான். அங்க அங்க இருக்கிறவங்க கிட்ட அந்த மூன்று பொருளையும் கொடுத்துட்டு தன்னுடைய தந்தையை விடுதலை பண்ணிட்டான். அப்பதான் அந்த மூன்று பொருளையும் வாங்கிட்டு போனவங்க முதல்ல செல்வத்தை கொண்டு போய் கடையில கொடுத்து காசாக்குவோன்னு சொல்லி அந்த நவரத்தின கட்டியை கொண்டு போய் கடையில கொடுக்க அது வெறும் கண்ணாடி கட்டி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அது உண்மை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரீடத்தை தலையில வச்சு பார்க்குறாங்க. எதுவுமே நடக்கல, எல்லாமே சாதாரணமாக தான் இருந்துச்சு, எந்த உலகத்தையும் அவங்க ஆளலை. அடுத்தது அந்த கத்தி, அந்த கத்தி ஒரு மழுங்கின கத்தி, அதுல எதுவுமே இல்லை. அது எதுவுமே சரியா இல்லைன்னதையும் அந்த புத்திசாலியை தேடி வந்து நீ என்னை ஏமாத்திட்டேன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இப்போ அவனை ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா அவன் அரசனாகவும் இருக்கிறான், அவனோட தந்தையையும் காப்பாற்றிட்டான். ஆனாலும் தான் செஞ்ச வேலையில எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு அவன் நினைச்சான். அந்த நவரத்தின கட்டியை எடுத்து சுற்றிலும் பார்க்கறான். அதற்கு அடியில கல்வி அப்படிங்கிற ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. கல்விதான் ஏழு தலைமுறைகளுக்கும் அழியாத செல்வம் அப்படிங்கிறத அவங்க கிட்ட சொல்றான். அடுத்தது அந்த கிரீடத்தை பார்க்கறான். அந்த கிரீடத்தின் உட்பக்கமா ஒரு விஷயம் செதுக்கப்பட்டிருந்துச்சு. அதுல அன்பு அப்படின்னு போட்டிருந்துச்சு. இந்த உலகத்தை எப்போதும் ஆள்வது அன்பு மட்டுமே அப்படிங்கிற வாசகத்தை தான் இந்த கிரீடம் சொல்லுது. அதனால அதை நீங்க புரிஞ்சுக்குங்க அப்படின்னு அவங்களுக்கு விளக்கம் கொடுக்குறான். அடுத்ததா அந்த வாள். அந்த வாளை உற்று கவனிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அதுல இரண்டு வார்த்தைகள் இருந்துச்சு. அதுல ஒன்று அனுபவம், இன்னொன்று விவேகம். அனுபவமும் விவேகமும் இருந்தா எவ்வளவு பெரிய எதிரியையும் வீழ்த்தி விடலாம் அப்படின்னு அவன் சொல்றான். அதனால இவற்றை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாவே போதும்னு சொல்ல அவங்களோட முகம் சோர்ந்து போகுது. இவன் தன்னை மட்டுமே நம்பி தன்னுடைய புத்தி சாதுரியத்தினால ஒரு அரசனையே தன் பக்கம் இழுத்து அரசாட்சியை பிடிச்சான். அவங்களோ மூன்று விக்கிரகங்கள்ல இருக்கிற ரகசியங்களை நம்புனாங்க. அந்த ரகசியங்களை வைத்து நம்ம பெரிய ஆளாகிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா அது அவங்களுக்கு கை கொடுக்கல. அப்படி சோர்ந்து போன அவங்க திரும்ப அவங்களுடைய குரு கிட்டேயே போய் அவரை கட்டவிழ்த்து விட்டுட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கோரி அமைதியா வாழ்றாங்க. இவனோ நாட்டை சிறப்பாக ஆட்சி பண்ணி சிறந்த அரசன் அப்படிங்கிற பெயர் எடுக்கிறான். இது போல மேலும் நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.